இன்னைக்கு பாக்கியலட்சுமி சீரியல்ல சூப்பர் ட்விஸ்ட்டுங்க. இப்படிலாம் ட்விஸ்ட்லாம் வைக்க முடியாது. நீங்க நெனச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த இனியாவுடைய லவ்வர் இருக்கான் இல்லையா? அவன் பேர் வந்து ஆகாஷ். இந்த ஆகாஷ் பையன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, செல்வியோடைய பையன். சூப்பரா? எப்படி கொண்டு வந்து ட்விஸ்ட் வச்சாரு பாருங்க. அப்ப செல்விக்கும் ஈஸ்வரி ஃபேமிலி, அதாவது பாக்யா ஃபேமிலிக்கும் பெரிய சண்டை இருக்கு. இந்த பையன் ரொம்ப சின்ன பையனா தெரியிறான். இவனை வச்சு செய்ய போறாங்கன்ட்டு நல்லா தெரியுது. இன்ட்ரடக்ஷனே அப்படி தான் வருது. ஆ, நம்ம பாக்யா வந்து புதுசா ஹோட்டல் திறக்கிறாங்க. செல்வி வந்து தன்னோட பையனை காலையில ஹோட்டல் திறப்பு விழாக்கு கூப்பிடுறாங்க. யார்? ஆகாஷை. அவன் நான் பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு வரமாட்டான். ஹோட்டலில் எல்லாருமே வந்து அசம்பிள் ஆகி ஐ மீன் கேதரிங்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கும். அப்போ இனியாவுக்கு வந்து என்ன செய்கிறேன்னு தெரியாமல் ஆகாஷுக்கு ஃபோன் பண்ணி, நீ எங்கடா இருக்க, வரேன்னு சொன்னியே வரலையே அப்படின்னு. இல்லை நான் வெளியில தான் இருக்கேன், நான் வந் நான் வந் வந்தால் சரியாக வருமான்னு அவன் கேட்பான். உடனே இனியா நீ வா நான் பார்த்துக்கிறேன்னொடனே அவன் உள்ளே வருவான். அவங்க அம்மா இருப்பாங்க. யார்? செல்வி தான் அவங்க அம்மா. மேற்கொண்டு அவங்க பாட்டியை பற்றி செல்வி நிறைய சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் கதை கதையாக வீட்டுக்குள்ளே. ஸோ அதனால் அந்த பாட்டியை பார்த்தாலே ஆகாஷ் பயப்படுவான். இது போக ஏற்கனவே அவங்க பசங்களெல்லாம் தெரியுது. யார்? நம்ம பாக்கியாவோட பசங்களை அந்த ஆகாஷ் பயலுக்கு நல்லாவே தெரியுது. அண்ணா அண்ணான்னு பேசுகிறான். நல்லா படிக்கிற பையன்றனால எப்படி படிக்கிறேன்னு எல்லாம் விசாரிக்கிறாங்க. அப்போ செல்வி வந்து சொல்லுவா, இந்த பையன் தான் இப்போ நான் ஐஏஎஸ் படிக்க வைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, ஆமாம் நீ தான் சொல்லியிருக்கேல அவன் பையன் நல்லா படிப்பான்ட்டு, அப்புறம் என்ன தைரியமாக படிக்க வை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே அந்த இடத்துல அப்படி ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்து Akash is the lover of Iniya அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. ஸோ இது எப்படி தூரத்துக்கு ஏற்கனவே வந்து இந்த லவ் பிரச்சனை இப்படி தான் போயிட்டுருக்கு பாக்கியலட்சுமி கூட. ஸோ இதையும் எப்படி டேக்கிள் பண்ணுறாங்கன்றதை பார்க்கணும். So let's wait and see this one. இது போக ஹோட்டல் கேதரிங்ஸ்க்கு எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்துடுறாங்க. அந்த நேரம் இவர் கோபி வந்துடுறாரு. கோபி வந்து பாக்யாவுக்கு பெரிய வாழ்த்து கொடுத்து ஒரு பொக்கே கொடுத்துட்றாரு. அந்த மனுஷன் பொக்கே தான் கொடுக்குறாங்க. ஏதாவது நகை கிகைன்னு போட்டு கையில் கொடுத்தோம்னா சந்தோஷமாக இருக்கும். இல்லை இந்தாம்மா வச்சுக்கோ ஐம்பதாயிரம் ரூபான்னு சொன்னால் கூட நல்லாயிருக்கும். ஆனால் அந்த சைடு பாக்யா வாங்காத மாதிரியே காமிப்பாங்க. நம்மலாம் வாங்கிக்கிடுவோம். ஒரு லட்ச ரூபா கொடுத்தாலும் வேணாம் நான் இருக்குது கழுத பொக்கே வந்து ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. சரி ரைட்டு, இப்படியாவது மனுஷன் வந்து அந்த பாக்யாவை கரெக்ட் பண்ணியிருந்திருக்கலாம். அது கூட தெரியல. ஒரு ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்கே தெரியாமலே அந்த ஆள் வாழ்ந்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். சரி, அது கோபிநாத்தோட இஷ்டங்க, அதை விட்டுருங்க. அப்புறம் வந்து யார் என்ட்ரி ரிப்பனை கட் பண்ண போகிறதுன்னு பேசும்போது பாக்யா வந்து அத்தை தான் கட் பண்ணணும். யார்? ஈஸ்வரி. ஈஸ்வரிக்கு பார்த்தீங்கன்னா வந்த வாழ்வு அம்புட்டு பேரையும் கரிசி கொட்டுவாங்க. ஆனால் அவங்களுக்கு தான் முதல் மரியாதை கொடுத்துருவாங்க. சூப்பர், சான்ஸே இல்லை. ஸோ ரிப்பனை கட் பண்ணுவாங்க, உள்ளே போவாங்க. பாக்யா வந்து தன்னுடைய செயல்பாடுகள் எப்படி எப்படி நான் வந்து ஹோட்டலில் ஆரம்பிக்கும்போது கஷ்டப்பட்டேன், அப்புறம் வளர்ந்தேன், என்னை வந்து பிஸ்னஸ் உமன்னு அந்த காலத்தில் சொன்னாங்கன்னா நான் நம்பியிருக்க மாட்டேன், இப்படியே கதையை சும்மா அளந்து விடுவாங்க. இது எல்லாரும் சொல்கிற கதை தான். அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா அ ஈஸ்வரி வந்து ஒரு டென்ஸ்ட் அப் மூட்லயே இருப்பாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜெனியோடைய ஹஸ்பண்ட் யாரு? செரி செழியன். அவன் வந்து மாமனார் பிசினஸ் பார்த்துட்டு இருக்கனால அவனால வீட்டுக்கு வர முடியாது. யாரு? பாக்யா வீட்டுக்கு. ஸோ பாக்யா வீட்டுக்கு வர வைக்கிறதுக்கு என்னெல்லாம் செயல்பாடுகள் செய்யணுமோ அதெல்லாம் ஈஸ்வரி பார்த்துட்டு இருப்பாங்க. நான் நீ என்ன தப்பா நினைச்சாலும் பரவாயில்லடா, நீ ஒழுங்கு மரியாதை வீட்டுக்கு வந்து சேருன்னோனே செழியனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாது. அப்ப கோபி வந்து செழியனை சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணி ஆ, ஈஸ்வரி கிட்ட இருந்து ரிலீவ் பண்ணிடுவாரு. ஸோ இன்னைக்கு பெரிய இன்ட்ரோடக்ஷனே வந்து செல்வியோட மகன் தான் ஆகாஷ். ஆகாஷ் தான் வந்து இனியாவுடைய லவர் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. இதை பற்றி உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்க? இந்த எபிசோடு இன்னும் எவ்வளோ வருஷத்துக்கு ஓடும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். And this is KKS content. And மக்களே, I am signing out from here. And நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். And do visit my channel every time. Thank you so much.